Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen. Leve, leve, leve Palestina. Leve, leve, leve Palestina. Leve Palestina och krossa sionismen. Leve Palestina och krossa sionismen.
நமது கடவுளர் கண்ட விஞ்ஞானங்கள் T-Shirts என்ற விடயத்தை மூன்று வாரங்களுக்கு முன்பு வெளியிட்டிருந்தேன். அதில் ஐயாயிரம் ஆண்டுகள் நீண்ட கொடிய கலியுகம் இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் முடிந்து சத்தியயுகம் பிறந்ததை மாயன் காலண்டர் முடிவு, எனது ஆசீவக ஆய்வுகள் வெளியீடு, உண்மைகளுக்கான வாகனமான ஃபோர் ஜி இன்டர்நெட் டெக்னாலஜி அறிமுகம் போன்ற நிகழ்வுகளைக் கொண்டு நிறுவினேன். அடுத்து யூதர்களின் கொடிய எதிரிகளான ராவண இந்திரர்களை குறிக்கும் மீன யுகமும் இரண்டாயிரத்தி இருபது மார்ச் இருபத்தி இரண்டு சமநாளில் பிறந்ததையும் பிராமணர்களின் சடங்குகளைக் கொண்டே நிறுவி முருகனின் சத்திய யுகமும் ராவண இந்திரரின் மீன யுகமும் பிறந்திருப்பது உலகின் ஒளிமயமான எதிர்காலத்தை கட்டியங்கூறுகிறது என்றேன். ஆனால் அதற்கு நேர்மாறாக மீனயுகம் பிறந்த கையோடு கொடிய தொற்று நோயும் அதை சாக்காகக் கொண்டு கொடிய பல அடக்குமுறைகளும் உலக மக்களின் மீது திணிக்கப்பட்டதைக் கண்டு சோர்வுற்ற நான் அனைத்து அசுர பலங்களும் கொண்ட உலகளாவிய அழிவு சக்தியை எளிய மக்களான எங்களால் எப்படி எதிர்கொள்ள முடியும்? கடவுளரே, எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று அன்றாடம் வேண்டுதல் வைத்தேன். அதைத் தொடர்ந்து விவேக் என்ற திருமாலின் பெயர் கொண்ட நண்பரின் மூலமாக இன்றுள்ள அனைத்து நவீன விஞ்ஞானங்களும் தொழில்நுட்பங்களும் சிவன் தொடங்கி திருமால் ஈராக மனிதராகப் பிறந்த தெய்வங்களான நமது கடவுளரால்தான் அன்றே கண்டறியப்பட்டன என்ற உண்மையை நான் கண்டறியும் வகையில் ஒரு மூலோபாய செய்தியை நமது கடவுளர் எனக்கு வழங்கினர். அதைத் தொடர்ந்து நான் மீட்டெடுத்த பிரம்மாண்டமான செய்திகள் என்னையே திக்குமுக்காடச் செய்தன. தமிழரை அவர்களின் அடிமை தலையிலிருந்து விடுவிக்கும் சாவி இதுதான் என்பதை உணர்ந்து அளவிலா ஆனந்தம் அடைந்தேன். இந்த மாபெரும் உண்மையை அனைத்து மக்களும் உணர்ந்தால் தமிழரின் உண்மை வரலாறு வெளிப்பட்டு அமைதி புரட்சி உண்டாகி தமிழரை தமிழர் ஆளும் நிலை ஏற்பட்டு ஆரிய திராவிடத்திடமிருந்து தமிழரின் விடுதலை சாத்தியமாகும் என்பது தெளிவு. அப்படி அனைத்து தமிழ் மக்களையும் இந்த பிரம்மாண்டமான செய்திகளை உணர வைக்கும் எளிய வழிகளை தேடினேன். அந்த வழிகளில் ஒன்றுதான் நமது கடவுளர் கண்ட விஞ்ஞானங்கள் T-Shirts என்ற உத்தி. தமிழ்ச் சிந்தனையாளர் பேரவையின் விழியங்களை வெளியான ஒரே நாளில் குறைந்தபட்சம் இரண்டு லட்சம் பேர்களாவது உலகளாவிய அளவில் காண்கிறார்கள். மேலும் தமிழ்ச் Chinthanaiyalar Peravai விழியங்கள் குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேர்களையாவது தமிழகத்தில் நேரடியாக சென்றடைகிறது. ஆக இந்த சன்னலின் நேயர்களுக்கு தமிழரைச் சூழ்ந்துள்ள ஆபத்து நன்றாக புரிந்திருக்க வேண்டும்.
தமிழ் இனம் ஸ்லோ பாய்சன் என்ற திட்டத்தின் மூலமாக அழிக்கப்படுகிறது என்பதும் புரிந்திருக்க வேண்டும். மண்ணின் மைந்தர்களான தமிழர்கள் வந்தேரிகளின் அடிமைகளாக வாழ்வதும் புரிந்திருக்க வேண்டும். இப்படியுள்ள போது தமிழரின் விடுதலைக்கும் வளமான எதிர்காலத்திற்குமான மிக எளிய வழியையும் தற்போது சொல்லிவிட்டேன். T-Shirts மூலம் தமிழரின் உண்மை வரலாற்றை பரப்புவது தமிழ்த் தேசிய களப்பணி மட்டுமல்ல, நமது கடவுளருக்காக நீங்கள் ஆற்றும் திருப்பணியும் கூடத்தான் என்றும் சொல்லியிருந்தேன். எனவே இந்த விடயம் வெளியான ஒரு சில தினங்களிலேயே ஒரு ஆயிரம் டிஷர்ட்களுக்காவது விநியோக ஆணை வரும் என்று எதிர்பார்த்திருந்தேன். ஆனால் ஐம்பது டிஷர்ட்களுக்குத்தான் விநியோக ஆணைகள் வந்தன. இன்றைய தேதிப்படி ஏறத்தாழ ஐநூறு விநியோக ஆணைகள்தான் வந்துள்ளன. இது எனக்கு பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்தது. நமது கடவுளர் கண்ட விஞ்ஞானங்களை அறிவதும் உணர்வதும் தான் நமது வரலாற்றை அறிவது என்பது. ஏனென்றால் நமது ஆந்த்ரபொலாஜிக்கல் ஹிஸ்டரி எனும் மாந்தவியல் வரலாறு, நமது ஸ்பிரிச்சுவல் ஹிஸ்டரி எனும் ஆன்மீக வரலாறு, நமது பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி எனும் அரசியல் வரலாறு, நமது சயின்டிபிக் ஹிஸ்டரி எனும் விஞ்ஞான வரலாறு ஆகியவற்றின் மைல்கற்கள் தான் நமது கடவுளர்கள். இவற்றில் நமது விஞ்ஞான வரலாற்றைத் தவிர மற்றவற்றோடு நமது கடவுளருக்கு உள்ள தொடர்பை ஏற்கனவே கண்டுவிட்டோம். அவை வியக்கத்தகுந்த செய்திகளானாலும் பிரம்மாண்டமான செய்திகள் அல்ல. ஆனால் இன்றுள்ள அனைத்து விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பங்களை அன்றே நமது கடவுளர் கண்டிருந்தனர் என்ற செய்தி மக்களால் எளிதில் ஜீரணிக்க முடியாத பிரம்மாண்டமான செய்திகள். இந்த பிரம்மாண்டமான செய்திகளை மக்கள் உரிய வகையில் உணர்ந்தால் அது அவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி தமிழர் கடந்து வந்த பெருமைமிகு வரலாற்றை உணரும்படி செய்யும். அது நிகழும்போது நமது கடவுளர் கண்ட விஞ்ஞானங்கள் தமிழகத்தின் பேசு பொருளாக மாறி அதன் மூலம் தமிழர்களின் உண்மை வரலாற்றை தமிழர் உணர்ந்து தமிழகத்தில் ஒரு அமைதி புரட்சி ஏற்பட்டு அது அரசியல் புரட்சியாக பரிணமிக்கும். அப்போதுதான் தகுதியான உண்மைத் தமிழரின் ஆட்சி தமிழகத்தில் முதன் முதலாக ஏற்பட்டு ஆரிய திராவிடத்திடமிருந்து தமிழரின் விடுதலை சாத்தியமாகும். அப்படி நமது கடவுளர் கண்ட விஞ்ஞானங்கள் தமிழகத்தின் பேசுபொருளாக ஆக வேண்டுமானால் ஐநூறு T-Shirts போதாது. தமிழகத்தில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் உள்ளன. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நூறு பேர் என்ற அளவில் இந்த T-Shirt அணிந்து தொடர் பரப்புரை மேற்கொண்டால் சிறு சலசலப்பு ஏற்படும். ஆனால் நமது கடவுளர் கண்ட விஞ்ஞானங்கள் புரட்சி என்ற அளவிற்கு குறுகிய காலத்திலேயே பேசுபொருளாக ஆக வேண்டுமானால் மாவட்டத்திற்கு ஆயிரம் பேர் என்று முப்பத்தி எட்டாயிரம் பேர்களாவது இந்த டிஷர்ட்களை அணிந்து தொடர் பரப்புரை செய்ய வேண்டும்.
இதுதான் யதார்த்தம் எனும்போது இதுவரை ஏறத்தாழ ஐநூறு டிஷர்ட்ஸ்களுக்குத்தான் விநியோக ஆணை வந்துள்ளது என்பது என்னை வருந்தச் செய்தது. எனது விழியங்களை கணிசமான எண்ணிக்கையில் மக்கள் தொடர்ந்து பார்த்தும் இந்த குறைவான ஆதரவுக்கு காரணங்கள் என்னவாக இருக்கலாம் என்று ஆராய தலைப்பட்டேன். ஒன்று, நமது கடவுளர்தான் விஞ்ஞானங்களை கண்டவர்கள் என்பதை இந்த சேனலின் கணிசமான நேயர்கள் ஐயத்திற்கிடமில்லாமல் புரிந்து கொள்ளவில்லையா? அதற்கு காரணம் என்ன? பெரும்பாலான மக்களுக்கு விஞ்ஞான அறிவு இல்லை என்பதாலா? விஞ்ஞான அறிவு இல்லாத எளிய மக்களுக்கு இந்த செய்திகளின் ஆழம் புரியவில்லையா? இரண்டு, அல்லது இந்த டிஷர்ட்ஸ்களை போட கணிசமான நேயர்களுக்கு கூச்சமாக உள்ளதா? மூன்று, அல்லது இந்த டிஷர்ட்ஸ்களை போட கணிசமான நேயர்களுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் உள்ளதா? இப்போது இந்த மூன்று காரணங்களை அலசுவதற்கு முன்பாக நமது கடவுளர்தான் விஞ்ஞானங்களை கண்டவர்கள் என்பதை குறிக்கும் சில யதார்த்தமான செய்திகளை பார்ப்போம். வாஸ்கோடகாமா கிபி ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டில் ஆப்பிரிக்காவை சுற்றி கொண்டு கோழிக்கோடு வந்து சென்ற பிறகுதானே மேற்குலகின் விஞ்ஞானம் வளர்வதை காண்கிறோம். இதன்படி மேற்குலகின் விஞ்ஞானம் தமிழரிடமிருந்து திருடப்பட்டிருக்கலாம் என்பது புரிகிறதா? வாஸ்கோடகாமாவை தொடர்ந்து வந்த போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர் எனும் ஜெர்மானியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், இங்கிலாந்துக்காரர்கள், ஹாலந்துக்காரர்கள் ஆகிய மேற்குலக சக்திகள் இந்தியாவிலிருந்து எடுத்துச் சென்ற ஓலைச்சுவடிகளிலிருந்துதான் விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பங்களை கற்று செய்து பார்த்து புரிந்து கொண்டு இவற்றை தாங்களே கண்டதாக உலகை ஏமாற்றியிருக்கலாம் அல்லவா? இத்தாலியின் வாட்டிகன் நூலகம், இங்கிலாந்தின் லண்டன் நூலகம், பிரான்சின் பாரிஸ் நூலகம் போன்ற முக்கியமான இடங்களில் நமது ஓலைச்சுவடிகள் ரகசியமாக பாதுகாக்கப்படுகின்றன என்ற செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? குவாண்டம் தியரி, கால்குலஸ் போன்ற இன்றுள்ள பிரம்மாண்டமான விஞ்ஞான செய்திகளை வெறும் ஐநூறு ஆண்டுகளில் கண்டிருக்க முடியாது என்பதை விஞ்ஞானம் தெரிந்த அறிஞர்களால் மட்டும்தான் உணர முடியும். சிவன் தொடக்கம் விஷ்ணு ஈராக நமது கடவுளர் ஏறத்தாழ பதினைந்தாயிரம் ஆண்டுகளாக கண்ட விஞ்ஞான உண்மைகளை மேற்குலக யூதர்கள் வெறும் ஐநூறு ஆண்டுகளிலேயே கண்டுவிட்டனர் என்பது எப்படி உண்மையாக இருக்க முடியும்? இந்த முன்னோட்டத்தோடு இப்போது நான் சொல்லும் செய்திகளை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நமது கடவுளர்தான் விஞ்ஞானங்களை கண்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் விஞ்ஞானம் அறிந்திருக்க வேண்டுமா என்பதை இப்போது அலசுவோம். இதை உணர ஒரு சில சான்றுகளே போதும். காட் ஆஃப் ஃபெர்டிலிட்டி எனும் கருவளத்திற்கான கடவுள் முருகன் என்பதால் ஆறுமுகனை குறிக்கும் சேயோன் என்ற சொல்லிலிருந்துதான் சேக்ஸ், சிக்ஸ் என்ற சொற்கள் வந்தன.
இந்த செக்ஸ் என்ற முருகனை குறிக்கும் சொல்லிலிருந்துதான் விண்ணுலகை ஆராய முருகன் வடித்த செக்ஸ்டன்ட் என்ற கருவிக்கு பெயர் வந்தது. இதிலிருந்து விண்ணுலகை ஆய்ந்தவர் முருகன் என்பதை புரிந்து கொள்ளலாம். முருகன் மயிலின் மீது உலகைச் சுற்றி வந்தார் என்கிறது பிராமண புராணம். மூச்சில்லாமல் மனிதனால் வாழ முடியாது. அந்த மூச்சை கொடுப்பது உலகைச் சுற்றியுள்ள காற்று வெளி. அதனால்தான் உலகைச் சுற்றி வந்த முருகன் மனிதன் ஒரு நாளில் விடும் சராசரி மூச்சுகளின் எண்ணிக்கையான இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு என்பதைக் கொண்டு பூமியின் சுற்றளவை இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மைல் என்று குறித்து அதற்கேற்றாற்போல பர்லாங், கஜம், அடி ஆகியவற்றை வரையறை செய்தார். இதை உண்மை என்று நிறுவ ஒரு எளிய சான்று கொடுக்கிறேன். இன்றும் தூரத்தை குறிக்கும் அளவை என்பது மயில்தானே. அதேவேளை மயிலின் மீதுதானே முருகன் உலகைச் சுற்றி வந்து அளந்தார். இதிலிருந்து தூரத்தை முருகன்தான் மயில் என்ற அளவையால் அளந்தார் என்பது புரிகிறதா? அந்த மயில் என்ற சொல்லும் ஹைட்ரஜன் வாயு நிரப்பப்பட்ட பலூனைத்தான் குறிக்கிறது என்று நிறுவும் வாயு பிளஸ் உள், வாயுள், மாயுள், மயுள், மயில் என்ற சொல்லாய்வை புரிந்து கொள்ள உங்களுக்கு விஞ்ஞானம் தெரிந்திருக்க வேண்டியதில்லை. அடுத்து ஆணின் விந்தணுவின் வடிவத்தைக் கொண்டு முருகன் தனது வேல் ஆயுதத்தை படைத்தார் என்று ஐயத்திற்கிடமில்லாமல் ஏற்கனவே நிறுவியுள்ளேன். ஆனால் அப்போது முருகன் தனது ஞானத்தால் தான் விந்தணுவின் வடிவத்தை கண்டிருக்க முடியும் என்றுதான் பதிவு செய்திருந்தேன். ஆனால் இப்போது முருகன் ஒரு விஞ்ஞானி என்று உணர்ந்த பிறகுதான் அவர் விந்தணுவின் வடிவத்தை காண மைக்ரோஸ்கோப் பயன்படுத்தியிருக்கக்கூடும் என்பதை எளிதாக உணர முடிகிறது. கர்ப்பிணிக்கு ஏழாம் மாதத்தில் வளைகாப்பு என்ற வழமையை முருகன்தான் உருவாக்கினார் என்பதிலிருந்து கண்ணாடி வளையல்களை உருவாக்கியவர் முருகனாக இருக்கலாம் என்று கருதலாமல்லவா? குப்பி என்ற சொல்லும் குப்பண்ணாவும் குடையும் என்ற கதையும் குப்புசாமி என்ற முருகனை குறிக்கும் பெயரும் கண்ணாடி செய்யும் மூலப்பொருளுக்கு அர்கோனைட் என்ற முருகனை குறிக்கும் பெயரும் முருகன்தான் கண்ணாடி கண்டார் என்பதற்கு ஆதாரமாக உள்ளது என்று நண்பர் தியாகராஜன் சொன்னார். ஆக கண்ணாடி கண்டது முருகன்தான் என்பது டெலஸ்கோப், மைக்ரோஸ்கோப் போன்ற உபகரணங்களை முருகன் உருவாக்கினார் என்பதற்கும் விந்தணுவின் வடிவில் வேல் ஆயுதத்தை உருவாக்கினார் என்பதற்கும் ஆதாரமாக உள்ளதல்லவா? குறிஞ்சித்திணையின் ஊருக்கு சேரி, முல்லைத்திணையின் ஊருக்கு பட்டி என்று திணை சார்ந்த பெயர்கள் உள்ளதால் தான் புதிதாக உருவாக்கிய மருதத்திணையின் ஊருக்கு மகரந்த சேர்க்கை என்ற கருத்தின் அடிப்படையில் காமம் என்ற பொதுப்பெயரை வைத்தவர் முருகன்தான். இதற்கான சான்றுகள்தான் கதிர்காமம், வள்ளிக்காமம் என்ற முருகனோடு தொடர்புடைய ஊர்களின் பெயர்கள். அந்த காமம்தான் இன்று கிராமம் என்றானது.
இதிலிருந்து கிராமபோன் என்பதை முருகன் கண்டிருக்கலாம் என்று உணர முடியுமல்லவா? ஒலி என்பது அதிர்வுகள்தான் என்றும் அந்த அதிர்வுகளை மின்சாரத்தின் துணையில்லாமலேயே பதிவு செய்யவும் அந்த பதிவை கொண்டு மீண்டும் ஒலிக்கவும் முடியும் என்ற அபாரமான உண்மையை பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கண்டவர் முருகன்தான். அதனால்தான் முருகனின் கிராமங்களில் ஒலித்த அந்த கருவிக்கு கிராமபோன் என்ற பெயர் வந்தது. கோணங்களின் கணிதத்தை கண்டவர், அதாவது ட்ரிக்னாமெட்ரி கண்டவர் ஆயர் கோன் எனும் முருகன்தான். Biblical proof for the pre diluvian technologies of Tamil என்ற விடயத்தின் மூலம் இதை நான் பல வருடங்களுக்கு முன்பே நிறுவியிருந்தேன். அதிலிருந்துதான் கோன் வடிவில் உள்ள இந்த போன் கோன் போன் என்று பெயர் பெற்றது. ஆக கிராமபோன் என்ற இசைக்கருவியை முருகன் கண்டார் என்று புரிந்து கொள்ள உங்களுக்கு விஞ்ஞானம் தெரிந்திருக்க வேண்டியதில்லை. மின்சாரம் பாயும் உலோகங்கள் வெப்பத்தால் கருப்பதைக் கொண்டு கரி அண்டு என்ற சொல்லிலிருந்துதான் கரண்டு என்ற சொல் வந்தது என்பதிலிருந்து கரண்ட் கண்டவன் தமிழன் என்பதை புரிந்து கொள்ள உங்களுக்கு விஞ்ஞானம் தெரிந்திருக்க வேண்டியதில்லை. ஓம்ஸ் லா என்ற மின்சாரம் சார்ந்த சட்டத்தை முருகன் கண்டதை மறைமுகமாக குறிக்கத்தான் ஓம் என்ற சொல்லிலிருந்து ஓம்ஸ்லா என்ற சொல்லை யூதன் உருவாக்கினான். இப்படி விஞ்ஞானம் அறியாத எளிய மக்களும் நமது கடவுளர்தான் விஞ்ஞானங்களை கண்டவர்கள் என்பதை புரிந்து கொள்ள இன்னும் எண்ணற்ற சான்றுகள் உள்ளன. இது மட்டுமல்லாமல் நமது விஞ்ஞான தொழில்நுட்பங்களையும் வரலாற்றையும் அழித்த பிராமணன் நமது வரலாற்றை இரட்டை அர்த்தம் கொண்ட புராணங்களின் மூலம் பதிவு செய்து வைத்துள்ளான். அந்த புராணங்களை கட்டுடைத்தும் நமது வரலாற்றை அறியலாம். அதற்கான ஒரு சிறந்த சான்றுதான் பிராமணன் சொன்ன ஞானப்பழக்கதை. திருவிளையாடல் திரைப்படத்தின் ஞானப்பழக்கதையை மீண்டும் ஒருமுறை பார்த்து விடுங்கள். அதன் இணைப்பு இந்த விடயத்தின் இறுதித் திரைகளில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கதை இதுதான். நாரதன் கொண்டு வந்த ஞானப்பழம் தமது இரு பிள்ளைகளில் யாருக்கு என்பதை தீர்மானிக்க சிவனும் பார்வதியும் முருகனுக்கும் விநாயகனுக்கும் உலகை முதலில் யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம் என்று ஒரு போட்டி வைக்கின்றனர். உடனே முருகன் தனது மயில் வாகனத்தில் உலகை சுற்றி வர கிளம்புகிறார். ஆனால் விநாயகரோ தனது தாய் தந்தையரான சிவன் பார்வதியை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்றுவிடுகிறார். அதன் பிறகே உலகை சுற்றிவிட்டு திரும்பிய முருகன் ஏற்கனவே விநாயகர் பழத்தை பெற்றது கண்டு தனது பெற்றோரிடம் கோபித்து கொண்டு ஆண்டியாக பழனிமலையில் குடிகொண்டாராம். இந்த பிராமண புராணம் சொல்லும் மறைமுகச் செய்தி என்ன?
சிவன் எனும் காலனும் பார்வதி எனும் காளியும் ஆகிய அர்த்த நாரீஸ்வரர் குறிப்பது பகலும் இரவும் எப்போதும் குடிகொண்டுள்ள நமது பூமிதான். ஆக இந்த கதையில் சிவனும் பார்வதியும் பூமியைத்தான் குறிக்கின்றனர். இந்த பூமியை ஹைட்ரஜன் பலூன் எனும் மயிலில் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சுற்றி வந்தவர்தான் முருகன். அதற்கு எண்பது நாட்கள் ஆயின என்பதைத்தான் Around the World in eighty Days என்ற திரைப்படம் சொல்கிறது. ஆனால் விநாயகர் சிவன் பார்வதியை சட்டென்று சுற்றி வந்தார் என்பது கிருஷ்ணனையும் திருமாலையும் குறிக்கும் விநாயகர் தமது மூஞ்சிரு வாகனம் எனும் கூர்மையான முகத்தை கொண்ட ஆளில்லா ராக்கெட்டின் மூலம் ஒரு சில மணி நேரங்களிலேயே உலகைச் சுற்றி வந்ததைத்தான் குறிக்கிறது. ஹைட்ரஜன் பலூனின் வேகம் மணிக்கு பத்து மைல்கள்தான். ஆனால் ராக்கெட்டின் வேகமோ மணிக்கு சில ஆயிரம் மைல்கள். விநாயகர் சிவன் பார்வதியை சட்டென்று சுற்றி வந்தது எப்படி என்று இப்போது புரிகிறதா? ஆக இந்த புராணக்கதை சொல்லும் இரண்டாவது அர்த்தம் புரிந்துவிட்டதா? அந்த ஞானப்பழத்தை இருவருக்குமாக சமமாக பிரித்து கொடுக்காமல் பிள்ளைகளுக்குள் யாராவது போட்டி வைப்பார்களா? ஞானமுள்ளவர்தான் வெல்வர் எனும்போது போட்டியில் வென்ற ஞானம் பொருந்தியவருக்கு எதற்கு ஞானப்பழம்? ஞானமில்லாத பிள்ளைக்குத்தானே ஞானப்பழம் கொடுக்க வேண்டும். இப்படியெல்லாம் நீங்கள் சிந்தித்துப் பார்த்தால் சிவனின் செயலை நீங்கள் ஏற்க மாட்டீர்கள்தானே? ஆம், இது உண்மை வரலாறும் இல்லை. முருகனும் விநாயகனும் சிவனின் பிள்ளைகளும் இல்லை. முருகன் தனது ஹைட்ரஜன் பலூனில் உலகைச் சுற்றி வந்த வரலாற்றையும் கிருஷ்ணனும் திருமாலும் பூமியை மட்டுமல்ல நிலவையும் சேர்த்து தமது ஆளில்லா விண்கலங்களால் சுற்றி வந்த வரலாற்றையும் மறைமுகமாக பதிய வைத்ததுதான் இந்த ஞானப்பழக்கதை. மேலும் இன்னும் ஒரு வரலாற்றையும் இணைத்து சொல்வதற்காகத்தான் இந்த கதையோடு ஞானப்பழம் எனும் மாம்பழத்தையும் சேர்த்துள்ளனர். மாம்பழம் ஞானப்பழமா? இது பொருந்தவில்லையே. நெல்லி போன்ற மற்ற கனிகளுக்கு பதிலாக இங்கு ஏன் மாம்பழம் ஞானப்பழமாக குறிக்கப்படுகிறது? காரணம் உள்ளது. கிருஷ்ணனின் மீதிருந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மகாபாரத போரில் தோற்ற சகுனி கிருஷ்ணனின் பொதிகைமலை குருகுலத்தை அங்கிருந்த அனைத்து ஆசிரியர்களையும் மாணவர்களையும் கழுவேற்றிக் கொன்று ஒட்டுமொத்தமாக அழித்தான். அதாவது விநாயகர் என்ற கிருஷ்ணன் ராக்கெட் கண்டுபிடித்து உலகை சுற்றி வந்ததற்கு மாம்பழ பரிசு என்பது கிருஷ்ணனின் குருகுலத்தை நாரதன் எனும் சகுனி கழுவேற்றியதை குறிக்கிறது. வாதாபி வில்வலன் எனும் சகுனி பரசுராமன் பற்றிய புராணக் கதையில் மாம்பழம் என்பது சகுனியை குறித்து கழுவேற்றத்தைத்தான் குறிக்கிறது என்றேனல்லவா? ஆக இந்த கதையில் ஞானப்பழமாக மாம்பழம் வந்த காரணம் புரிகிறதா?
நமது வரலாற்றை எப்படியெல்லாம் சங்கேத பாஷையில் சொல்லியுள்ளான் பார்த்தீர்களா பிராமணன்? இப்படி நான் விளக்கிய பிறகு இந்த கதையின் உள் அர்த்தத்தை புரிந்து கொள்ள உங்களுக்கு விஞ்ஞானம் தெரிந்திருக்க வேண்டியதில்லை அல்லவா? நமது கடவுளர்தான் அனைத்து விஞ்ஞானங்களையும் கண்டனர் என்ற உண்மையை விஞ்ஞானம் தெரிந்தவர்கள் மட்டும் புரிந்து கொள்ளும் ஆயிரக்கணக்கான சான்றுகளும் உள்ளன என்பது வேறு செய்தி. ஆக தமிழ் மக்களே, இன்றுள்ள அனைத்து விஞ்ஞானங்களையும் அன்றே கண்டவர்கள் நமது கடவுளர்தான் என்பதை இனிமேலாவது ஐயப்படாமல் ஏற்றுக்கொள்வீர்களா? நமது கடவுளர்கள் விஞ்ஞானிகள்தான் என்பதைக் கண்ட நானும் ஒரு விஞ்ஞானிதான். இந்தியாவின் முதன்மை விஞ்ஞான ஆய்வகமான இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூரில் இயற்பியலில் பிஹெச்டி பட்டம் பெற்றவர் நான். அதுவல்லாமல் இதுவரை நான் ஆய்ந்து கண்ட பிரம்மாண்டமான உண்மைகளை இந்த விழியத் தொகுப்பின் மூன்றாம் பகுதியில் குறிப்பிட இருக்கிறேன். அவை நமது கடவுளர் கண்ட விஞ்ஞானங்களை ஆய்ந்து காணும் தகுதி எனக்கு இருக்கிறது என்பதற்கும் நான் கண்டவை சத்தியமான உண்மைகள் என்பதற்கும் உச்சமான சான்றாக திகழும். இப்போது இரண்டாவது காரணத்தை அலசுவோம். நமது கடவுளர்தான் அனைத்து விஞ்ஞானங்களையும் கண்டவர்கள் என்ற உண்மையை நீங்கள் உணர்ந்தாலும் இந்த உண்மைகளை பறைசாற்றி T-Shirt போடுவதற்கு கூச்சப்படுகிறீர்களா? அந்த கூச்சத்தின் காரணம் என்ன? உண்மை புரியாத மக்கள் உங்களை வித்தியாசமாக பார்ப்பார்கள் என்று நீங்கள் எண்ணுவதுதானே? வித்தியாசமாக பார்க்க மாட்டார்கள், வியப்பாகத்தான் பார்ப்பார்கள். அது மட்டுமல்ல, இதுபோன்று பலரும் அணிவது கண்டு உங்களை ஒரு போராளியாக பார்த்து மதிப்பார்கள். மேலும் நீங்கள் உண்மை என்று உணர்ந்த ஒன்றை எந்த கூச்சமும் இல்லாமல் வெளிப்படுத்துவதுதான் உங்களின் ஆண்மைக்கு அழகு. அதுவும் இது இறைப்பணி அல்லவா? படித்தவர்களும் சமூகத்தில் நல்ல அந்தஸ்தில் உள்ளவர்களும் இந்த T-Shirt அணிந்தால்தான் இந்த அமைதி வழி திருப்பணியின் பயன் அதிகமாகும். எனவே கடவுளருக்கான திருப்பணியும் தமிழ்த் தேசிய களப்பணியுமாகிய இதை செய்ய கூச்சப்படுவது உங்களின் ஆண்மைக்கு அழகல்ல. எனவே கூச்சம் என்ற கூண்டுக்குள்ளிருந்து வெளியே வாருங்கள். இந்த டிஷர்ட்களுக்கு விநியோக ஆணைகள் கொடுங்கள். கடவுள் திருப்பணி ஆற்றுங்கள். ஒரு சிறு விளக்கம். நீங்கள் பணிபுரியும் அலுவலகங்களுக்கு இவற்றை போட்டுக்கொண்டு செல்லுங்கள் என்று நான் கூறவில்லை. அப்படி போனால் எதிரிகள் பணிபுரியும் அலுவலகங்களில் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படும் என்று நீங்கள் அஞ்சலாம். அங்கும் உங்களுக்கு நமது கடவுளர் துணை நிற்பர் என்றாலும் உங்களுக்கு ஒவ்வவில்லை என்றால் நீங்கள் அதை தவிர்க்கலாம். ஆனால் கடைத்தெருக்களுக்கோ கோயில்களுக்கோ பயணங்கள் செல்லும் போதோ இந்த டிஷர்ட்களை நீங்கள் அணியலாமே. இந்த சத்திய யுகத்திலே கடவுளருக்கு திருப்பணியாற்றும் உங்களுக்கு கடவுளர் நிச்சயமாக துணை நிற்பர். எனவே கணிசமான எண்ணிக்கையில் இந்த டிஷர்ட்டுகளுக்கு விநியோக ஆணை கொடுங்கள். நமது கடவுளரின் அருள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அடுத்த விடயத்தில் இந்த T-Shirt போட உங்களுக்குள்ள இனம் புரியாத அச்சத்தை அலசுவோம்.
தமிழகத்தில் தமிழராட்சி நிகழவும் ஆசீவகம் மலரவும் நீங்கள் செய்யும் எளிய களப்பணியும் திருப்பணியும் இதுதான். ஒரு T-Shirt விலை ரூபாய் முன்னூற்றி ஐம்பது. திரையில் காணும் வங்கிக் கணக்கிற்கோ அல்லது தொலைபேசி எண்ணுக்கோ பணம் செலுத்திவிட்டு ஆறு மூணு எட்டு ஐந்து சுழியம் நான்கு நான்கு சுழியம் மூன்று ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பணம் செலுத்திய விபரத்தையும் உங்களின் சரியான விலாசத்தையும் அனுப்பி வையுங்கள். கடவுளரின் அருள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கட்டும்.